நண்பர்களே வணக்கம். இது ஈக்விடாஸ் பேங்க் தங்க நகை ஏலம். என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா 29/5/2025 அன்று காலை 10 மணிக்கு எங்களது வங்கி கிளைகளில் நகை கடன் வாங்கியவர் சரிவர திரும்ப செலுத்தாத அனைவருக்கும் மற்றும் பொதுமக்களுக்கும் அறிவிப்பு. கடன்களை திரும்ப செலுத்தி வேண்டிய பலமுறை நோட்டீஸ் அனுப்பியும் கடனை திருப்பி செலுத்தாதவர்களின் கீழே குறிப்பிட்ட கடன் எண்கள் நகைகளை கீழ்கண்ட கிளைகளில் குறிப்பிட்ட தேதியில் நேரத்தில் பகிரங்க ஏலம் விடப்படும் என்று இந்த அறிவிப்பின் மூலம் தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. பகிரங்க ஏலம்னா இவங்க இ ஏலத்தில் வரல அப்படின்னு தான் அர்த்தம். இ ஏலத்தில் வரல, முழு விளம்பரத்துலேயும் படித்து பார்த்தாச்சு. இ டெண்டர் கிடையாது, நேரடியாக விடுறாங்க. அண்ணா நகர், KK நகர், பாரிஸு, சாலிகிராமம், மடிப்பாக்கம், முகப்பேர், டி நகர், வேளச்சேரி, தாம்பரம், செம்பாக்கம், காஞ்சிபுரம், இதெல்லாம் அவங்க ஏரியா. டேட்டு 29/5/2025, நேரம் காலை 10 மணி. எல்லா இடத்துலையும் ஒரே நேரத்தில் விட்றாங்க. அனைத்து பிரான்ச்சுகள்லையும் தனித்தனியாக ஆளுக போய் இருந்து எடுக்கலாம். நன்றி, வணக்கம்.